அந்த கண்ணனை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அவருக்கு என்ன வயசு இருக்கும் அவருக்கு சரியா தெரியாதுங்களா உங்கள보다 வயசு கம்மியா ஓ கம்மியா கூட இருக்கு அப்ப அந்த பையனை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க சின்ன பையனை தொட்டா ரொம்ப சிக்கல்ல நீ அங்க எங்க தொட்டுபுட்டா வருவிக்கல்ல நீங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணா உங்க வீட்டுக்கார பொறுเมயா இருக்கணும் நினைக்கிறீங்களா இல்ல பொறுமேது இல்ல மரியாதை விஷயம் தெரியாத தப்பு பண்ணிட்டே மேடம் டாலி லாலோ நீங்க ரொம்ப நல்லவறு அதனால பாப பரிதாபப்பட்டு அவங்க வீட்டுக்கு போனீங்க ஆமா மேடம் அதான் உண்மை மேடம் இறங்கப்பட்டு தான் மேடம் வந்தாங்க நாங்க எல்லாம் நான் பேட்டோம் நக்கல்யா உனக்கு ஆடுகத இருந்தாங்க ஒரே வீட்ல இல்ல அப்ப ரெண்டு வீட்ல ரெண்டு புருஷன் மச்சி போட் தாக்க போட் தாக்க ஏ போட் தாக்க இந்த எதுக்கு வந்தீங்க அதான் இப்போ இவரும் எனக்கு வேணாம் இவரும் அதிகமா பேசுறாரு சரி வேண்டாம் என்ன வெட்டி விட்டுடுங்க மேடம் நான் என்ன வெட்டி விடுறதே நீங்க வெட்டி விட்டு போய்ட்டீங்க நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி மாதிரி இல்ல உண்மையிலே செருப்பாள தான் அடிச்சு